ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையலில் நம்ம இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் கொஞ்சமாக தோல் நீக்கிட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டு நான் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தான் நம்ம பொருள் சேர்க்குறோம். நீங்கள் வந்து சிக்கன் கூடவோ அதை விட குறையவோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட பொருட்களோட அளவுகளையும் நீங்கள் கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. நமக்கு இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா பொறுமையாக கலந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை, நமக்கு வெங்காயத்தோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிருச்சு. தக்காளி பெரிய சைஸ் தக்காளி ஒன்று நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மசாலா பொடி எல்லாமே நான் வறுத்து நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் கம்மியாகவே நான் வந்து சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சிக்கன் குழம்புக்கு வந்து நம்ம வறுத்து திரித்த பொடியை தான் நம்ம சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக தான் நம்ம மசாலா பொடி எல்லாமே நம்ம சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு இந்த வறுத்து திரித்து ரெடி பண்ண பொடி வந்து எப்படி செய்கிறோம் அப்படிங்கிற வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சிக்கன் எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சிக்கனில் இருக்கிற தண்ணியே நமக்கு விட்டு நல்லா வெந்து நமக்கு ரெடி ஆகுற வரைக்கும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நீங்கள் கிரேவி மாதிரி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதும். அப்படி இருந்தும் கிரேவி உங்களுக்கு வேணும் கொஞ்சம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மாதிரி தான் ரெடி பண்ண போகிறேன். இதே மெத்தட் தான் நீங்கள் கிரேவி மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்கலை, சிக்கனில் இருக்கிற தண்ணி தான். ஓரளவுக்கு நமக்கு சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் கிரேவி மாதிரி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்கி இப்படியே நீங்கள் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிரேவி அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மாதிரி ரெடி பண்ணுறதுனால நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்க்க போகிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம், பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் நான் சேர்க்குறேன். சிக்கன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து நமக்கு ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் எல்லாமே நமக்கு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா பொடி நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா பொடி நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. வீட்டில் நான் தலைக்கறியுமே நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்குமே இந்த பொடி தான் நான் சேர்க்க போகிறேன். அதனால் அதிகமாகவே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி சிக்கன் குழம்பு வீடியோ மட்டும் தான் நான் அப்லோட் பண்ணுறேன். போதுமான அளவு மட்டும் நம்ம மசாலா பொடி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு ரெடி பண்ணுறீங்கிறத பொறுத்து நீங்கள் மசாலா பொடியோட அளவும் கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க.
கொஞ்சமாக தேங்காய் பால் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துட வேண்டாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா போதும். அவ்வளோதாங்க. நல்ல ஒரு கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான நமக்கு சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. நம்ம நெல்லை சமையல் சேனலில் நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நம்மளோட நெல்லை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.